அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. இந்த அருமையான வரிகளுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சினிமா பாடலாசிரியர் ஆலங்குடி சோமு அவர்கள். ஆலங்குடி அப்படிங்கிறத இடம் எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம் ஆலங்குடி அப்படிங்கிற கிராமம். இப்போ 1932ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி ஆலங்குடி சோமு அவர்கள் பிறந்தார். ஜூன் 6 1997ஆம் ஆண்டு அவர் மறைந்தார். அவருடைய நினைவு தினம் இன்று. பல பாடல்களை எழுதினவர். குறிப்பாக சொல்லணும்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு புகழ்பெற்று தந்த பல பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் ஒன்று குமரி கோட்டத்தில் என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆலவட்டம் போட வந்ததோ அப்படிங்கிற பாட்டும், ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் அப்படிங்கிற பாட்டு. அப்புறம் அடிமை பெண் அப்படிங்கிற திரைப்படத்தில் தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் அப்படிங்கிற பாட்டு. இப்போ இந்த பாட்டு எப்படி உருவானது அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் பல கவிஞர்களை சுச்சுவேஷன் சொல்லி பாட்டை எழுத சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எழுதிட்டு வராங்க. பல கவிஞர்கள் எழுதி அவருக்கு திருப்தி இல்லை. ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதின பாட்டில் ஓரளவுக்கு அவர் திருப்தி ஆகிறாரு. அவர் வந்து ஆலங்குடி சோமு அவர்களை வந்து இந்த பாட்டை எப்படி செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னா, பாட்டை எழுதிட்டு போய் தரும்போது வரிகள் இந்த வரி இப்படி இருக்குது, அந்த வரி அப்படி இருக்குன்னு ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 12 தடவை திருப்பி திருப்பி அனுப்புகிறார் எம்ஜிஆர். இன்றைக்கி ஒரு மாதிரி எழுதுறது, இந்த வரி சரியில்லை வேறு மாதிரி கொண்டாங்க அப்படின்னு, நாளைக்கு ஒரு நாள் கொண்டு வந்து காட்டும்போது அது சரியில்லை கொண்டு போய் இன்னொரு நாளைக்கு அப்படின்ட்டு இது மாதிரி 12 தடவை திருப்பி திருப்பி அனுப்பும்போது 13வது தடவை ஆலங்குடி சோமு அவர்களுக்கு ஒரு சவால் நிறைந்த ஒரு வெறுப்பு கலந்த ஒரு இது வருது அவருக்கு. இந்த பாட்டு பிடிக்கலைன்னா நான் சினிமா பாட்டு எழுத நிறுத்திடுறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிற அளவுக்கு அவருக்கு வெறுப்பு வந்துடுது. அப்போ தான் இந்த பாட்டை சூஸ் பண்ணுறார் எம்ஜிஆர். எப்படின்னா, தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். அந்த பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அன்றைக்கி மட்டும் இல்லை, இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே அந்த பாட்டு தாயை பற்றி மிக சிறப்பான ஒரு பாட்டு. அந்த பாடலுக்கு வந்து பல விருதுகள் அவர் கிடைச்சது. அப்போ எம்ஜிஆர் சொன்னார், இந்த கைத்தட்டு இதெல்லாமே எனக்காக இல்லை, நீங்கள் எழுதின அந்த பாட்டு வரிகளுக்கு தான். மக்கள் உங்கள் வரிகளை ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாரும் கொண்டாடுறாங்க, உங்கள் திறமைக்கு கிடைத்த வெற்றி தான், உங்கள் பாட்டு மூலிமா எனக்கும் அந்த வெற்றி கிடைச்சிருக்கு, என்னுடைய வெற்றியில் உங்கள் பாடலுக்கும் பங்குண்டு அப்படின்னு எம்ஜிஆர் அவர் புகழ்ந்து பாராட்டினார். அவர் மிகச்சிறந்த பாடலாசிரியர் அப்படின்ற ஒரு பதிவு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. 1973ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது அவர் வாங்கினார். அவருடைய புகழ் என்றைக்கும் நிலைச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.